பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து இன்று செந்தூரிலே இந்திய ராணுவம் போர் தொடுக்க தொடங்கியுள்ளது. இந்த போரிலே முழுமையாக வெற்றி பெற வேண்டும், ராணுவத்திற்கு பலம் வேண்டும், பாரத பிரதமருக்கு உலக நாடுகள் அனைத்து ஒத்துழைப்பும் நல்க வேண்டும் என்ற வேண்டுதலோடு கும்பகோணம் பகவத் விநாயகர் ஆலயத்திலே தேசிய கொடியுடன் சிறப்பு பிரார்த்தனை மேற்கொள்ளப்பட்டது.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, பாரதத்தாய் வாழ்கவே, பாரதத்தாய் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, இந்திய ராணுவம் வெல்கவே, இந்திய ராணுவம் வெல்கவே, அழியட்டும் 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 அழியட்டும், பாகிஸ்தான் அழியட்டும், பாகிஸ்தான் அழியட்டும் அழியட்டும், பாகிஸ்தான் அழியட்டும், பயங்கரவாதம் அழியட்டும், பயங்கரவாதிகள் அழியட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும், இந்திய ராணுவம் வெல்லட்டும், மீட்கப்படும் மீட்கப்படுவோம், காஷ்மீரை மீட்கப்படுவோம். போர் தொடு போர் தொடு, பாகிஸ்தான் மீது போர் தொடு.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, பாரதத்தாய் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, இந்திய ராணுவம் வெல்கவே.
அழியட்டும் அழியட்டும்
அழியட்டும் அழியட்டும்,
பயங்கரவாதம் அழியட்டும்,
பயங்கரவாதம் அழியட்டும்,
அழியட்டும் அழியட்டும்,
அழியட்டும் அழியட்டும்,
தீவிரவாதம் அழியட்டும்,
தீவிரவாதம் அழியட்டும்.
போர் தொடு போர் தொடு
போர் தொடு போர் தொடு,
பாகிஸ்தான் மீது போர் தொடு,
பாகிஸ்தான் மீது போர் தொடு.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்,
இந்திய ராணுவம் வெல்லட்டும்,
இந்திய ராணுவம் வெல்லட்டும். சக்தி கொடு சக்தி கொடு
சக்தி கொடு சக்தி கொடு,
இந்திய ராணுவத்திற்கு சக்தி கொடு சக்தி கொடு
இந்திய ராணுவத்திற்கு சக்தி கொடு சக்தி கொடு.
இந்திய ராணுவம் வலிமை பெற்று நம்ம இந்திய நாட்டிலே எதிரிகள் ஒழிய வேண்டும், தீவிரவாதம் ஒழிய வேண்டும். அதற்கு சங்கல்பம் நடைபெற்றிருக்கிறது. காமேஸ்வரோ வை சிரவணோ ததாது குபேராஜ வை சிரவணாஜ மகாராஜா. இந்த விபூதி கொடுத்துறேன் எல்லாருக்கும். பிரம்மணோ வேத அமృతేనాం பிரஜாபதி தஸ்மை பிரம்ம பிரம்மாஜ.